கடவுளை நம்பாதவன் நரகத்திற்கு போவான். கடவுளை நிந்திப்பவன் அவன் போகும் வழியிலேயே துர்மரணம் அடைவான். கடவுளை வணங்காதவன், கடவுளை ஏற்றுக்கொள்ளாதவன் அவன் பாவி, அவன் பாவம் செய்தவனாக கருதப்படுவார்கள். கடவுளை நம்பு, உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும், நீ சொர்க்கத்திற்கு போவாய். கடவுளை நம்பு, எல்லா கடவுளையும் நம்பு. அது இருக்கிறாரோ இல்லையோ அந்த நம்பிக்கையை நீ வளர்த்துக்கொள். அது ஒரு உனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. இப்படியெல்லாம் அவர்கள் சொல்வார்கள். நான் இதற்கு எதிராக இருப்பவன், எதிராக பேசுபவன், கடவுளை நம்பாதவன். நான் எங்கே போவேன் இறந்த பிறகு? யாருக்கு தெரியும்? சொர்க்கத்திற்கா நரகத்திற்கா? நான் செய்வதெல்லாம் பாவமா அல்லது புண்ணியமா? யாருக்கு தெரியும்? இப்படி சொல்லிக்கொண்டே போவதுதான் எல்லோரும் பொதுவாக சொல்வதுதான். இதெல்லாம் உண்மை அல்ல. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்பது திருவள்ளுவரின் திருக்குறள். எனவே நீ நல்லது செய்தால் உனக்கு நல்லது நடக்கும், நீ தீமை செய்தால் தீமை உனக்கே நடக்கும். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுமே என்று சொல்வார்கள். அதுதான் உண்மை. இந்த சொர்க்கம் நரகம் பாவம் புண்ணியம் இதெல்லாம் பொய். எல்லோரும் ஏமாற்றுவதற்காக இந்த ஒரு சதிகாரர்கள் செய்த ஒரு சூழ்ச்சி. நான் நம்புவதில்லை. பகுத்தறிவாளி, விஞ்ஞானம் படித்தவன், எல்லாம் எனக்கு தெரியும் என்று சொல்ல முடியாது. விஞ்ஞானம் தெரியும், உடற்கூறு தெரியும், விலங்கியல் தெரியும், தாவர இயல் தெரியும், வேறு என்ன வேதியியல் தெரியும். இதையெல்லாம் தெரிந்ததால் இந்த உலகத்தை பற்றி எத்தனையோ பூமியை பூமிக்கு அப்பால் இருக்கக்கூடிய கிரகங்கள், சூரிய மண்டலம், கோள்கள், பிரபஞ்சம், அணுக்கள், இது எல்லாமே தெரிந்ததால் இதையெல்லாம் எனக்கு தூசு தூசு போலத்தான் எனக்கு தெரிகிறது. இதையெல்லாம் முட்டாள்களின் பரப்பிய பரப்புரைகள். ஆதலினால் அதன் மேல் எனக்கு நம்பிக்கை கிடையாது.
அப்படி நம்புபவர்கள் அவன் காட்டுமிராண்டி என்று தான் சொல்ல வேண்டும். அவனுடைய அறிவை அவன் பயன்படுத்தவில்லை என்று தான் சொல்ல முடியும். எனவே உன்னை நம்பு, உன் திறமையை நம்பு, உன் அறிவை பெருக்கிக்கொள், உலகத்தை பற்றி புரிந்து கொள். எதையும் சாதிக்கக்கூடிய, எதையும் சமாளிக்கக்கூடிய உனக்கு அறிவாற்றல் இருந்தால் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இது எனது கருத்து. உனது கருத்து வேறாக இருக்கலாம். நீ வேறு, நான் வேறு. நான் சாப்பிடுவது வேறு, நீ சாப்பிடுவது வேறு. உன் பாதை வேறு, என் பாதை வேறு. இது எனது கருத்து. ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது மறுத்துச் செல்லலாம். இது பொதுவான விஷயம்தான். இதை எனது கருத்தை தான் நான் சொல்கிறேன். ஏற்றுக்கொள்ளலாம், அதை மறுத்து போகலாம். அது அவரவர்களுக்கே விருப்பம்.